காலபுருஷனுக்கு தனஸ்தானாதிபதி இரண்டாம் இடம் இந்த ரிஷப ராசி. அதனாலதான் ரிஷப ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு வருமானத்திற்கு எப்போதுமே குறைச்சல் இருக்காது. எந்த விதமான ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல இவர்கள் அந்த வருமானத்தை புரட்டி அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடியவர்கள் நம்ம ரிஷப ராசி என்பர்கள். ஏன்னா காலபுருஷனுக்கே இரண்டாம் ஸ்தானம்ன்ற அந்த ரிஷப ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன். சுக்கிரன்றது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், அடுத்து ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகஷீரிட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இந்த ரிஷப ராசியில இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன், இந்த ராசியில சந்திரன் உச்சமாகிறார். இந்த இரண்டு கிரகங்களின் தாக்கங்களை உடைய இந்த ரிஷப ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு தாயுள்ளம் உடையவர்கள் தான். ரொம்ப பாசத்திற்காக ஏங்குபவர்கள். இவர்களினுடைய வாழ்க்கையில வருமானத்துல எந்த ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதை பத்தி பொருட்படுத்தவே மாட்டாங்க. யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டா கூட அதை பத்தி ரொம்ப ஒரு கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய உறவுகளால ஏமாற்றப்பட்டால் இந்த ரிஷப ராசி என்பர்கள்னால தாங்கிக்கவே முடியாது. தன்னுடைய வாழ்க்கையவே துறக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு அந்த மனநிலைக்கு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு இந்த ரிஷப ராசி என்பர்கள் தன்னுடைய பாசத்திற்காக தன்னுடைய உறவுக்காக அதிகமாக வாழ்க்கையை ஒதுக்கக்கூடியவர்கள். இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் மாதத்தின் பிற்பகுதியில. இதனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு சொந்தமாக சில சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தன்னுடைய குடும்பத்தார்களுக்கோ தனக்கோ இல்ல தன்னுடைய பெற்றோர்களுக்கோ அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு சில விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். தன்னுடைய குழந்தைகள் ஏதாவது ஒரு வீட்டுல ஏதாவது ஒண்ணு வேணும், இல்ல தான் இந்த மாதிரியான ஒரு படிப்பு படிக்கணும், இந்த இடத்துல போய் படிப்பு படிக்கணும், இந்த மாதிரியாக அந்த உயர்கல்விகளை அந்த குழந்தைகள் நாடும் போது இந்த ரிஷப ராசி என்பர்கள் அதற்குண்டான சகல வசதிகளையும் சகல வாய்ப்புகளையும் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். என்ன குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இவர்களினுடைய உறவுகள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். அதனாலதான் அந்த குழந்தைகள் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து தன்னுடைய மனைவியோ கணவரோ என்ன ஒரு விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சா கூட அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இந்த காலகட்டத்துல அந்த 4ஆம் இடமான மாத்ருஸ்தானத்திற்கு அந்த ராசி அதிபதி பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய அம்மாவினுடைய உடல் நலன்ல ரொம்ப அக்கறை கொள்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இந்த மாதிரியாக ஏற்கனவே தன்னுடைய தாயாருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை, கடந்த ஒரு 1.5 வருடங்களாக ஏதாவது உடல் நலன் படுத்திக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதுல இருந்து கொஞ்சம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அதுல நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 4ஆம் இடமான அந்த சிம்ம ராசியில சுக்கிரன் கேதுவோட சேர போறார். அதனால ஒரு சின்னதா ஒரு ஆப்ரேஷனோ இல்ல ஒரு ட்ரீட்மெண்டோ எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் அந்த தாயாரின் உடல் நலன்ல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்க போகுது. இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு ஏற்கனவே உறவு முறைகள்ல நிறைய பிரச்சனை, அதாவது ரிஷபராசி என்பர்கள் அந்த குரு ஜென்ம குருவாக இருக்கும்போது அனுபவித்த ஒரு அவமானங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதுல அந்த நான் சொன்ன மாதிரி அந்த உறவுகள் பிரிஞ்சதுதான் இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு மன வருத்தமே. அதுல இருந்து எப்படியாவது நம்ம சரியாகி வந்துடணும் அப்படின்னு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரயத்தனங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய உறவுகள், உங்களை பிரிந்த உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு பாக்கியமான அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி அந்த புதனாகப்பட்டவர் இந்த மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய 5ஆம் இடத்துல சேர்க்கை பெறதுனால உச்சம் பெறும்போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள்னால ஒரு மன நிம்மதி அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்குள்ள போனீங்கன்னாலே ஏதோ யாரோ நமக்கு செய்வினை வச்ச மாதிரியே இருக்கும். ஒரு வீட்டுல ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு தொந்தரவுகள் அடிக்கடி நமக்கு வந்துகிட்டே இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இருக்க போது. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இது நாள் வரைக்கும் ஒரு 6 மாத காலமாக வேலையே இல்லை எனக்கு, நான் சும்மாதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், எவ்வளவோ வேலைக்கு போய் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் கடைசி நேரத்துல எனக்கு ரிஜெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசி அன்பர்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் இங்க 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால வேலையில இருந்த சிக்கல்கள், அடுத்து தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சில தேவையில்லாத தவறுகளை செய்து அதுல நீங்க அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்க செய்த தவறு தான் இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரம். நம்ம எந்த இடத்துல தவறு செய்தோம், தொழில் ரீதியாக சில பார்ட்னர்ஷிப்பை நீங்க உள்ள கொண்டு வந்திருப்பீங்க. அந்த பார்ட்னர்ஸ்னால நீங்க அதிகப்படியான பொருள் இழப்புகள், பண இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் இழப்புகள், இது எல்லாத்தையுமே நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்களாக இருக்க போகுது. அடுத்து மிருகஷீரிடம். இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சொத்துக்களை கடன் மூலமாக சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல சில பேருக்கு அடமானம் வச்ச சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த செப்டம்பர் மாதம் மிகவும் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா மிருகஷீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் 6ஆம் இடத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால கடன் மூலமாக சொத்தை வாங்குவதற்கோ இல்ல கடனிலிருந்து அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கோ உண்டான வாய்ப்புகளை இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள்ல இருந்து சில நிவர்த்திகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் சில வரன்களை நீங்களாகவே ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இந்த மாதத்துல. ஏன்னா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வரன்கள் அந்த இடத்த உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணாது. அதனால அந்த ரிஜெக்ஷன்றது இந்த மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா சில பேருக்கு நல்ல தசாபுத்தி இருந்தது அப்படின்னா நம்ம இப்ப சொன்ன நெகட்டிவான சில விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஏன் மேடம் பொய் சொல்றீங்க, உங்களுக்கு ஜாதகம் கணிக்க தெரியுமா தெரியாதா, எங்களுக்கு நாங்க நல்லாதான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியாக அந்த அவங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் இருக்கும். சில பேருக்கு மோசமான தசாபுத்திகள் இருந்தது அப்படின்னா சில பெயர்ச்சிகள் ஆனாலும் அவர்களுக்கு அந்த கிரகங்களின் தாக்கங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால எந்த விஷயமுமே எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.